Praise the Lord. லூக்கா 21வது அதிகாரம் 28வது வசனம் படிக்கிறேன். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை எப்போ சொல்றார் அப்படின்னா, அவர் சொல்றாரு, யுத்தத்தின் செய்திகள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், நிறைய மரணத்தின் காரியங்களை கேட்கும் பொழுது நீங்கள் வந்து பயப்படாதீங்க, உங்கள் மீட்பு சமீபமாக இருக்குது அப்படின்னு நினச்சி உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார் அப்படின்றார். அப்போ யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கும் பொழுது இப்போ அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? யுத்தத்தின் செய்திகளை கேட்கிறோம், கொள்ளை நோய்களை பார்த்தோம், பஞ்சங்கள் பார்த்தோம், இப்பயும் வந்து நிறைய யுத்த மரணங்களை கேட்கிறோம். ஸோ இதையெல்லாம் கேட்கும் பொழுது மனிதனுக்கு வந்து ஒரு பயத்துக்குள்ளே கடந்து போகிறோம். நம்ம கூட அப்படிதான் இருந்தோம். கோவிட் டைமில் உலகத்தையே மரணம் என்ற பிசாசு அப்படியே அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தது. ஸோ எல்லா மனிதர்களும் வீடுகளுக்குள் முடங்கி இருந்தோம், ஒரு பயத்துக்குள்ளே இருந்தோம். ஆனால் ஆண்டவர் அதற்கு எதிர்மறையாக இங்கே சொல்றார், இதெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருக்குது அப்படின்னு நினச்சி பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார். எதை இவர் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாருன்றதை நம்ம பார்க்குறப்ப, ஸோ இன்றைக்கும் கூட நம்ம நிறைய மரணத்தின் செய்திகளை கேட்கிறோம். ஆனால் நம்ம மனது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அதற்காக பயப்படுகிறதா, அல்லது ஆண்டவர் சொன்ன மாதிரி நம்ம மீட்பு சமீபம் அப்படின்னு நினச்சி பார்த்து நம்ம நம்ம தலைகளை உயர்த்தணும்னு சொல்கிறாரே, என்ன அதுக்கு அர்த்தம் அப்படின்னு பார்க்குறப்ப, ரோமர் 8வது அதிகாரம் 23வது வசனம் படிக்கிறேன். அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு வார்த்தை வருது, சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம். அப்போ நம்ம வந்து தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அவரை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாருமே தேவனுடைய புத்திரர்கள் ஆகும்படி அவர் நமக்கு அதிகாரம் கொடுத்தார். அப்போ இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாருமே அவருடைய புத்திரர்களாக தான் இருக்கும். ஸோ அந்த புத்திரர்களுக்கான ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா சரீர மீட்பு. இந்த சரீரமும் மீட்கப்பட வேண்டும். அப்படின்னா ஆவியில நம்ம வந்து மீட்பை பெற்றுக்கொண்டோம். நம்மளுடைய ஆவி வந்து முற்றிலுமாய் விடுதலையாக்கப்பட்டது. ஆவியில வந்து மரணம் கிடையாது, அதில் வந்து நித்திய ஜீவன் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்மளுடைய ஸ்பிரிட்ல சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த ஆவியில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் சரீரத்தில் பெறக்கூடிய நாட்களுக்குள்ளாய் நாம் வந்திருக்கிறோம். அதுதான் சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம். ஸோ நம்மளுடைய ஆவிக்கும் சரீரத்திற்கும் இடையே ஆத்துமா, மனது என்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த கேட், அந்த ஆத்துமா எந்த அளவுக்கு பரிபூரணமாய் கிறிஸ்துவையும் தேவனையும் அறிந்து கொள்கிறதோ அப்பொழுது நாம் இந்த சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ நம்மளுடைய ஆத்துமா செழிப்பதற்கு எதை நோக்கி பார்க்க வேண்டும்?
சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஆத்துமா என்ற மனது செழிப்பாகிறது. ஸோ அந்த ஆத்துமா நம்பும், விசுவாசிக்கும். நம்ம ஆவியில் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் நம் சரீரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அந்த விசுவாசத்திற்குள் நாம் கடந்து வரும் பொழுது நிச்சயமாக இந்த சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு உலகம் முழுவதும் மரணத்தின் செய்திகள். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான் அப்படின்னு வார்த்தை சொல்லுது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானும் ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் அப்படின்றார். ஸோ நமக்குள் அந்த ஜீவன் கொடுக்கப்பட்டாயிற்று. அந்த ஜீவன் பரிபூரணம் அடையும் பொழுது நாம் அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அந்த நாட்களுக்குள்ளாய் நாம் இன்று கடந்து வந்திருக்கிறோம். ஸோ இதை வந்து இதற்கான கிரயத்தை அவர் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்ப சிலுவை பாடுகள்ல அவருடைய ஆவி கலங்கியது அப்படின்றத பார்க்கிறோம். அவருடைய ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கத்தையும் வியாகுலத்தையும் அடைந்தது. அவருடைய சரீரமும் அங்கே நொறுக்கப்பட்டது. அவருடைய கடைசி சொட்டு ரத்தமும் நமக்காக சிந்தப்பட்டது. அப்ப அந்த சிலுவையில் கிடைத்த விடுதலையை, வெற்றியை நாம் எந்த அளவுக்கு ஆழமாய் நோக்கி பார்த்து அதை நம்மளுடைய ஆத்துமா என்ற மனதில் நிரப்பும் பொழுது, நம்மளுடைய ஆத்துமா பரிபூரணமாய் அவருக்குள் கடந்து வரும் பொழுது நிச்சயமாக நம் ஆவியில் இருக்கக்கூடிய அந்த மீட்பை நம் சரீரத்திலும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதம் 22 நம்ம பார்க்குறோம். அவர் தன்னுடைய ஆண்டவருடைய பாடுகளை சொல்லும் பொழுது அவர் வந்து சொல்றாரு, சங்கீதம் 22வது அதிகாரம் 13வது வசனம் 12ல இருந்து படிக்கிறோம். அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது, பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல என் மேல் தங்கள் வாய்களை திறக்கிறார்கள். அதுக்கப்புறம் தண்ணீரை போல ஊற்றுண்டேன், என்ன எலும்புகள் எல்லாம் கட்டுவி. இது வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் பட்ட பாடுகளை இந்த வசனங்கள் விளக்கி காண்பிக்கிறது. அங்க பாருங்களேன், அதாவது அன்றைக்கு ரோம போர் சேவகர்கள் அவருடைய சரீரத்தை தாக்கியது எப்படி இருந்ததுன்னா, காளை, எருது, சிங்கம் இது எல்லாம் சேர்ந்து ஒரு மனிதனுடைய சரீரத்தை அடிக்கும் என்றால் அது எப்படிப்பட்ட ஒரு பாடுகளுக்குள் சின்ன பின்னமாக்கப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ளதான் அது போயிருக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு குலைந்த சரீரத்திற்குள் தேவனுடைய ஆவியானவர் கடந்து சென்று அதை உயிரோடு எழுப்பினார். அப்ப அந்த இடத்துல அவருடைய தியாகத்தை, அவருடைய அதாவது அவர் பட்ட பாடுகளை, நிந்தைகளை, அவமானங்களை நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் அவர் மீது நமக்கு ஒரு அன்பு பெருகுகிறது. அதே மாதிரி அதே சமயம் அப்படிப்பட்ட ஒரு உருக்குலைந்த சரீரத்திற்குள்ள தேவனுடைய ஆவி கடந்து சென்று அவரை உயிரோடு எழுப்பியது என்றால் அந்த இடத்துல தேவனுடைய வல்லமையை நாம் பார்க்க முடியும்.
ஸோ இதை நாம் ஆழமாய் அவருடைய பாடுகளை, சிலுவையை நாம் ஏன் நோக்கி பார்க்க வேண்டும் என்றால், அன்றைக்கு வனாந்திரத்தில் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்த ஜனங்கள் மரணத்திற்கு நீங்கி ஜீவனை பெற்றுக்கொண்டது போல இன்றைக்கும் நாம் அந்த ஜீவனை நாம் முழுமையாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கிரயத்தின் வல்லமையை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய சரீரம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. அவருடைய சரீரத்தின் ஒவ்வொரு அவயங்களிலும் மரணம் ஊடுருவியது என்றால் என்னுடைய சரீரத்தில் ஜீவன் ஊடுருவ வேண்டும் என்ற அந்த வைராக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரயத்தை கொடுத்து என்னை மீட்டிருக்கிறார் என்றால் எவ்வளோ விலையேற பெற்ற அன்பு அப்படின்றத நம்ம அங்கே ரியலைஸ் பண்ண முடியும். அப்போ தேவனிடத்தில் நாம் நம்பிக்கை வைக்கிறோம், விசுவாசம் வைக்கிறோம், அன்பு வைக்கிறோம். ஆனால் இதில் மூன்றிலும் அன்பு பெரியது அப்படின்றார். ஸோ அந்த அன்பின் நிமித்தம், அந்த நேசத்தின் நிமித்தம் நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதங்கள் அது வந்து வேற லெவல்ல இருக்கும். அப்போ இது சிலுவை பாடுகளை எனக்காக அவர் பட்டார் பாடுகளை நான் நோக்கி பார்க்க பார்க்க ரெண்டு விஷயம் நமக்கு தெளிவுபடும். ஒன்று வந்து அவர் மீது அன்பு, நம்மளுடைய ஆத்மா அவரை நேசிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது, என்னுடைய சரீரமானது ஜீவனால் நிறைந்தே ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு வைராக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இவ்வளோ பெரிய விலையை அவர் கொடுத்திருக்கிறாரே, என்னுடைய சரீரத்தில் ஜீவன் ஊடுருவ, நான் வலிகள் இல்லாமல், நான் வேதனை இல்லாமல், மரணம் இல்லாமல் வாழும்படியாக அவர் மரணத்தின் வலிகளை அனுபவித்திருக்கிறார் என்றால், என் சார்பில் அவர் பலியானார், என்னுடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார் என்றால், நான் ஏன் மீண்டும் இந்த மரணத்தின் வலிகளை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் நமக்கு வரும். நிச்சயமாக அப்ப வந்து நாம் தைரியமா பிசாசை எதிர்த்து நிற்க முடியும். மரணத்தை கொண்டு வருகிற பிசாசை நாம் நிச்சயமா எதிர்த்து நிற்க முடியும். ஏன்னா அந்த சிலுவையை நாம் உற்று பார்த்து நம்மளுடைய ஆத்துமாவில் அது ஆழமாய் பதிந்து இருக்கும் பொழுது, அவன் நம்மை தொட வரும் பொழுது நம்ம அந்த சிலுவையை நோக்கி பார்த்து நாம் அவனை எதிர்த்து நிற்க முடியும். எனக்கான கிரயத்தை, என்னுடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார், நீ என்னிடத்தில் வேலை செய்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன், உனக்கு இந்த இடத்துல ரைட்ஸ் கிடையாது அப்படின்ற அந்த ஒரு விசுவாசம் நம்மில் பலப்படும் பொழுது நிச்சயமாக நம் சரீரத்தில் நம் வியாதிகளோ மரணமோ மரணத்தின் கூறுகளோ நம் சரீரத்தை தொட முடியாது. இந்த நாட்களில் நாம் நிச்சயமாக மரணத்தை எதிர்த்து நிற்க வேண்டும். மரணம் என்ற பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். இல்லை என்றால் இன்றைக்கும் இன்னும் நாம் வந்து நிறைய மரணத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கும். கொள்ளை நோய்களும் விபத்துகளும் யுத்த மரணங்களும் தேவனுடைய விருப்பம் அல்ல. இந்த நாட்களில் பிசாசு, மரணம் என்ற பிசாசை நாம் எதிர்த்து நிற்கும் பொழுதுதான் இது தேவனுடைய சித்தம் அல்ல. அவர் மரணத்தின் வழிகளை அவருடைய சரீரத்தில் ஊடுருவ ஒப்பு கொடுத்ததுனால நீ என் சரீரத்தை தொட முடியாது. எந்த கொள்ளை நோயும் எந்தவித விபத்துகளும் யுத்தங்களும் மரணத்தின் செய்திகளும் என்னை தொட முடியாது, என் குடும்பத்தை தொட முடியாது என்ற அந்த ஒரு நம்பிக்கை, ஒரு ஆழமான ஒரு விசுவாசத்தை, ஒரு வைராக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நிச்சயமா நமக்கான ஒரு விலைக்கிரயம் இவ்வளவு பெருசா கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது எப்படி வந்து திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். ஸோ அந்த திருடனை நாம் வந்து எதிர்த்து நிற்க முடியும், அவனை விரட்டி அடிக்க முடியும்.
ஸோ எந்த அளவுக்கு நாம் சிலுவையை நோக்கி பார்க்கிறோமோ, அவருடைய இரத்தத்தினால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன் என்பதை நாம் ஆழமாக யோசிக்க யோசிக்க நாம் வந்து ஒரு நீதிமான், அவருக்குள் நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன், என்னை பிசாசு தொடுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை, எந்த ரைட்ஸும் இல்லை, டெத்து சிக்னஸ் எல்லாம் இல்லீகல் என்னுடைய சரீரத்தில் அப்படின்ற அந்த ஒரு வைராக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அது சும்மா வராது. அது எந்த அளவுக்கு நாம் இயேசு கிறிஸ்துவின் அந்த பாடுகளை, அவருடைய ரத்தத்தை நாம் தியானிக்கும் பொழுது நம்மளுடைய மனசாட்சியானது சுத்தமாக கழுவப்பட்டு அவருக்குள் நான் நீதிமானாக இருக்கிறேன், என்னை வந்து இல்லீகலாக மரணமோ வியாதியோ முதுமையோ இந்த உலகத்தில் எந்த இருளும் தொடுவதற்கும் எந்த ரைட்ஸும் இல்லை அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கைக்குள், ஆழமான விசுவாசத்திற்குள் கடந்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் அந்த சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சரீரமும் முக்கியமானது தேவனுக்கு, நம்மளுடைய சரீரமும் அவருக்கு முக்கியமானது. நம் சரீரத்தின் அவயங்களின் படைப்பை நாம் படித்து பார்க்கும் பொழுது எவ்வளோ அற்புதமாக படைத்திருக்கிறார். நம்மளுடைய கண்கள் வந்து ஆயிரக்கணக்கான கேமராக்கள் ஒன்று சேர்ந்தாலும் அதோடைய எஃபெக்டை கொடுக்க முடியாது. ஸோ அப்படி தான் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து படைச்சிருக்கிறார். நம்மளுடைய பிரெயினோட செயல்திறன், நம்மளுடைய காது, எல்லா அவயங்களுமே அற்புதமாய் அவர் படைத்திருக்கிறார். ஸோ இப்படி படைக்கப்பட்ட ஒரு சரீரமானது அழிந்து போவது அவருடைய விருப்பம் அல்ல. ஸோ இதை நம் விசுவாசம், இது வந்து எல்லாருக்கும் உரியதல்ல. ஆண்டவர் சொல்லிட்டார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான், இதை நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்கிறார். ஸோ இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கென்று ஒரு சந்ததி காத்து கொண்டிருக்கிறார். ஒரு சந்ததியை அவர் அவரே ஆயத்தப்படுத்துகிறார். ஸோ அவர்களுக்கு இந்த வெளிச்சம் கடந்து வந்து அதை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாமே வெளிப்படும். ஸோ இது நம்மளுடைய விசுவாசத்தை பொறுத்து நாம் இதை சுதந்திரித்து கொள்ள முடியும். ஸோ இது யாரையும் கட்டாயப்படுத்தலை, இது அவர் நம்மளுடைய விசுவாசமாக இருக்கிறது. அப்போ அவருடைய வார்த்தைகளை நம்ம அப்படியே சிறு பிள்ளைகளைப் போல அப்படியே நம்பும் பொழுது அவர்களுக்கு இது சாத்தியமாகிறது. அப்போ நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய ஆவி கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ அந்த ஆசீர்வாதத்தை நம்மளுடைய ஆத்மாவின் மூலமாக அது கடந்து வந்து நம் சரீரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்றார், உலகமே மரணத்தின் இருளுக்குள்ள கடக்கும் பொழுது நம்ம இந்த நாட்கள்ல தான் இன்னும் அதிகமாய் ஜீவனை பேசவும் அதை நாம் யோசிக்கவும் தியானிக்கவும் சுதந்திரிக்கவும் வேண்டிய நாட்களுக்குள்ளாய் நாம் வந்திருக்கிறோம். So we are chosen to live a heaven on earth life. Amen, amen.